Praise the Lord. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் தினம் ஒரு இடிமுழக்கம் என்கிற இந்த சிறிய காணொலியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இந்த நாளில் ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் சொல்லி அந்த வார்த்தையினுடைய அர்த்தங்களை சிறிய இந்த வினாடி பொழுதிலே உங்களுக்கு புரிய வைக்க நான் விரும்புகிறேன். கொலோசியருக்கு நிருபம் 1வது அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லுகிறது. கடைசி பகுதியை நான் வாசிக்கிறேன். கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். ஒரு ரகசியத்தை பவுல் சொல்லுகிறார் கொலோசியர் 1:27. கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக உங்களுக்குள் இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்குள் இருக்கிற தேவனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்குள் இருக்கிற தேவனை நீங்கள் கனப்படுத்த வேண்டும். வானத்தை பூமி உண்டாக்கினவர் அவர் உங்களுக்குள் இருக்கிறார். இதை புரிந்து கொள்ளாமல் தான் அநேக கிறிஸ்தவர்கள் இந்த நாளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எப்பொழுது அவரை உங்கள் சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே எனக்குள் வாரும் என்று கேட்டு அப்பொழுது உங்களுக்குள்ள வந்துட்டார். உங்களுக்குள்ள இருக்கிறவரை அவர் உங்களுக்குள்ள விசாலமாய் வாழும்படிக்கு, அவர் உங்களுக்குள்ளே சுதந்திரத்தோடு கிரியை செய்யும்படிக்கு விரும்புகிறார். உங்களுடைய சுயங்கள் சாகடிக்கப்படும் போது, உங்கள் சுய சித்தத்தை விட்டு நீங்கள் சற்று விலகி இருக்கும் பொழுது, அன்னைக்கு எசேக்கியேலை கொண்டு போய் அந்த எலும்பு நிறைந்த பள்ளத்தாக்கு நிறுத்தின போது அவன் சொன்னான், இவைகள் உயிர் பெறுமா என்று சொல்லி ஆண்டவர் கேட்டபோது எசேக்கியேல் சொன்னாரு, அவைகளை தேவரீர் நீரே அறிவீர். அவர் உங்களுக்குள்ள வளரணுமா? நீங்க சொல்ல வேண்டியது, என்னுடைய சுகத்தை தேவரீர் நீர் அறிவீர், என்னுடைய வாழ்க்கையின் எதிர்காலத்தை தேவரீர் நீர் அறிவீர். நீங்க எப்பயுமே தீர்மானம் எடுக்கிற நிலையை விட்டு நீங்க விலகி உங்கள் தீர்மானம் எடுக்கிற சூழ்நிலையை முழுவதும் அவருக்கு நீங்க அர்ப்பணிப்பீங்கன்னா, அவர் உங்களுக்கு சொல்லுகிற எல்லா வார்த்தைக்கும் நீங்கள் கீழ்ப்படிவீர்களானால், உங்கள் சுய முடிவுக்கு இடம் கொடுக்காம தேவனுடைய சித்தத்துக்கு என்று காத்திருந்து கிரியை நடப்பீர்களானால், உங்களுக்குள் இருக்கிற தேவன் உங்களுக்குள் வளர ஆரம்பிப்பார். அதைத்தான் பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவானவர் உங்களுக்குள் உருவாகும் அளவும் நான் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். அவர் எனக்குள் உங்களுக்குள் உருவாகணும். என்னுடைய கர்ப்பப்பையாகிய சிந்தையிலே இயேசு கிறிஸ்து இருக்க வேண்டும். எப்படி அன்னைக்கு மரியாளுடைய கர்ப்பப்பைக்குள்ளே தேவனுடைய வல்லமை தங்கியிருந்தோ, அப்படியே நம்முடைய சிந்தையாகிய கர்ப்பப்பைக்குள்ளே தேவனுடைய வல்லமை தங்கியிருக்குமானால் அது வளர்ந்து பெருகி அது வெளிப்படும் போது ஒரு மகிமை உண்டாகும். ஆமென். நமக்குள்ளே கிரியை செய்கிற வசனம் சொல்லுகிறது, நினைப்பதற்கு வேண்டுவதற்கு அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படிதான் தேவன் நமக்கு நன்மைகளை செய்ய முடியும். அந்த கிரியை செய்கிற வல்லமை தான் தேவன் நமக்குள்ளே வளர்கிற வளர்ச்சி. அது எவ்வளவு தூரம் அந்த வல்லமை கிரியை செய்கிறதோ அவ்வளவு தூரம் தேவன் நம்மை கொண்டு கிரியை செய்ய முடியும். நீங்கள் உங்களுக்குள் இருக்கிறவரை கனம் பண்ணுங்கள், எனக்குள் இருக்கிறவரை ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். தீர்மானம் எடுக்கிற காரியங்களை எல்லாம் அவரிடத்தில் விட்டுக் கொடுங்கள். அவரே உங்களை நடத்துவார், உங்களை கைட் பண்ணுவார், உங்களை கைவிட மாட்டார். ஆகவே அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் அவர் உங்களுக்குள் இருக்கிறவருக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள்.
அப்பொழுது அவர் வளர ஆரம்பிப்பார். அவர் வளரும்போது ஆவிக்குரிய வரங்களும் வல்லமைகளும் வெளிப்பட ஆரம்பிக்கும். உங்களை கொண்டு அநேகர் சுகமடைவார்கள். உங்களை கொண்டு அநேகர் விடுதலை அடைவார்கள். நிச்சயமாக நீங்கள் பார்ப்பீர்கள். உங்களுக்குள் இருக்கிறவருக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். அவர் செயல்படுவதற்கு உங்களை விட்டுக் கொடுங்கள். இனி நீங்கள் அல்ல, கிறிஸ்து உங்களில் பிழைத்திருப்பாராக. அதைத்தான் பவுல் சொன்ன அந்த நல்ல ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் நான் சொல்லணும். நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். ஆகவே அவரை கனம் பண்ணி உங்களுக்குள் சுதந்திரமாய் உலாவும்படிக்கு விட்டு கொடுங்கள். உங்களுடைய தீர்மானங்களை விட்டு விலகி இருங்கள். அவர் தீர்மானத்துக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். நிச்சயமாய் அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். உங்களை கொண்டு அவர் அப்படியே செய்து முடிப்பார். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.